உங்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்கின்றேன். பரமசிவ பரம்பொருளின் வாழும் வெளிப்பாடாக இருந்து உங்கள் அனைவருக்கும் பரமாத்வைதத்தை அருளி ஆசீர்வதிக்கின்றேன். பரமாத்வைத பிராப்திரஸ். அருணாச்சல புராணம் பரமசிவ ஞானமும் பரமசிவ பக்தியும் பரமசிவ விஞ்ஞானமும் தொடர்ந்து 17 நாட்கள் நடைபெறவிருக்கும் தொடர் சத்சங்க நிகழ்வு. இந்த நிகழ்வை முதலில் அறிமுகப்படுத்தி விடுகின்றேன். ஆழ்ந்து கேளுங்கள். இந்த அருணாச்சல புராணம் பரமசிவ ஞானம், பரமசிவ பக்தி, பரமசிவ விஞ்ஞானம், இந்த 17 நாட்கள் தொடர் சத்சங்கத்தின் காரணம் உங்களை பரமசிவ ஞானத்தில் மலரச் செய்வது, பரமசிவ பக்தியில் மலரச் செய்வது, பரமசிவ விஞ்ஞானத்தில் மலரச் செய்வது, பரமுக்தியில் மலரச் செய்வது, ஜீவன் முக்தர்களாய் மலரச் செய்வது. ஆழ்ந்து கேளுங்கள். நான் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் நான் பொறுப்பு. உங்கள் மீது இருக்கும் நேர்மையான அன்பும் ஸ்ரத்தையோடு கூடிய கருணையும் இனிமையான நட்பும் ஓடு நல் நோக்கத்தோடு நீங்கள் எல்லோரும் ஜீவன் முக்தர்களாய் மலர வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு இந்த 17 நாட்கள் அருணாச்சல புராணம் தொடர் தியான சத்சங்க நிகழ்வை அளிக்கின்றேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் என்ன சொல்லுகின்றேனோ அந்த அறிவியல், அந்த துறையை முழுமையாக அறிந்தவன் நான். அதனால் அரை சத்தியம் குறை சத்தியம் சொல்ல மாட்டேன், நிறை சத்தியத்தை முறையாய் சொல்வேன். உங்களுக்கு நான் கொடுக்கிற உறுதி, கமிட்மெண்ட், பிராமிஸ், இந்த 17 நாட்கள் மட்டும் ஸ்ரத்தையோடு நான் சொல்லுகின்ற சத்தியங்களை உபயோகப்படுத்தி பாருங்கள், மனனம் செய்து பாருங்கள். ஸ்ரவணம், மனனம், நிதித்தியாசனம். ஸ்ரவணம் அப்படின்னா ஆழ்ந்து கேட்டல், மனனம் அப்படின்னா ஆழ்ந்து சிந்தித்தல், அந்த சத்தியங்களில் உள்ள சத்தியத்தை ஆழ்ந்து சிந்தித்தல், நிதித்தியாசனம் அப்படின்னா வாழ்தல். இந்த 17 நாட்கள் மட்டும் நான் சொல்லுகின்ற இந்த சத்தியங்களை கேட்டு சிந்தித்து வாழ்ந்து பாருங்கள். உங்களுக்கு ஜீவன் முக்தி உறுதி என்று நான் உறுதியளிக்கின்றேன். Too good to be true. ரொம்ப பெரிய பிராமிஸ், ரொம்ப பெரிய வாக்குறுதி அப்படின்லாம் நினைக்காதீங்க. உண்மையிலேயே வாழ்க்கையோட மிக பெரிய விஷயங்கள் எல்லாம் மிக எளிமையாக அடையப்படுகின்றது. ஆழ்ந்து கேளுங்கள். இந்த 17 நாள் மட்டும் எனக்கு கொடுங்கய்யா. இந்த 17 நாட்கள் முடிவில் நிச்சயமாக நீங்கள் இந்த 17 நாட்களை எனக்கு கொடுத்ததற்காக மிகவும் சந்தோஷப்படுவீர்கள். இந்த 17 நாட்களை எனக்கு அளித்தமைக்காக நீங்கள் மிகவும் சந்தோஷப்படுவீர்கள். ஞானம், பரமசிவ ஞானம், வாழ்க்கையினுடைய இறுதி சத்தியங்கள், அறுதி சத்தியங்கள், முடிந்த முடிவு, நிஜ சத்தியங்களை, பரம சத்தியங்களை மிக தெளிந்த உங்களுக்கு புரிகின்ற மொழியிலே சொல்லப் போகின்றேன். தேவைப்படுகின்ற இடத்திலெல்லாம் மொழியினால் என்னை பந்தப்படுத்திக் கொள்ளாமல் சில நேரங்களில் ஆங்கில வார்த்தைகளையும் உபயோகிக்கப் போகின்றேன். ஏனென்றால் நான் ஜென்சிக்கு பேசிட்டு இருக்கிறேன், இந்த தலைமுறைக்கு பேசிட்டு இருக்கிறேன். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஞானத்தை அளிப்பதற்காக பேசிட்டு இருக்கிறேன். நான் தமிழ் வகுப்பு எடுக்கல, அதனால உங்களுக்கு புரிவதற்காக சில ஆங்கில வார்த்தைகளையும் உபயோகப்படுத்த போகின்றேன். ஏன்னா என்னுடைய நோக்கம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், உள்வாங்கிக் கொள்ள வேண்டும், இதை வாழ வேண்டும், அவ்வளவுதான். வெறும் உங்களுடைய அடுத்த 17 நாட்களை மட்டும் எனக்கு கொடுங்கள். பரமுக்தியை உங்களுக்கு அளிக்கின்றேன். பரமசிவன் சாட்சி. பொய் புகழேன் புகட்டுரையேன், பரமசத்தியமே சொல்லுகின்றேன். 17 நாட்கள் அதிகம். பரமுக்தி அனுபூதிக்கு 17 நாட்கள் ரொம்ப அதிகம். இந்த ஒரு சில புரிதலை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். சத் சங்கத்துல உட்கார்ந்தீங்கன்னா ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க, இல்ல வேற உங்களை டிஸ்டர்ப் பண்ற ஸ்கிரீன்ஸ்ல பாக்காதீங்க. கம்ஃபர்டபுளா உட்காந்துக்கோங்க. நல்லா நீங்க காலை நீட்டி உட்காந்துக்கலாம். வேணும்னா நல்ல ஒரு ஹாட் காஃபி, ஒரு கப்பு ஹாட் காஃபியோ இல்ல ஹாட்டா டீயோ இல்ல ஹாட் சாக்லேட்டோ எடுத்து வந்து வச்சுக்கோங்க. கம்ஃபர்டபுளா உட்காந்துக்கோங்க. சாஞ்சி உட்காந்துக்கலாம், எப்படி வேணா உட்காந்துக்கலாம். எனக்கு தேவை உங்களிடமிருந்து மரியாதை அல்ல, உங்களுடைய லிசனிங். அதனால நீங்கள் ஆழ்ந்து கேட்பதுதான் எனக்கு தேவை. ஒரு கப்பு காஃபி வேணும்னா, ஒரு கப்பு ஹாட் சாக்லேட் வேணும்னா, ஒரு கப் டீ வேணும்னா, என்ன வேணும்னா எடுத்து வந்து வச்சுக்கோங்க. ரிலாக்ஸ்டா காலை நீட்டி சோஃபால உட்காந்துக்கோங்க. ஆழ்ந்து கேளுங்கள். இந்த 17 நாட்களிலும் பரமசிவ பரம்பொருள் எனக்கு அளித்த பரமசிவ ஞானம், பரமசிவ விஞ்ஞானம், பரமசிவ பக்தி, என் குருமார்கள் எனக்கு அளித்த அனுபூதி, நான் இந்த அனுபூதியை மற்றவர்களுக்கு அளிக்கும் பொழுது, 40 ஆண்டுகளாக இந்த அனுபூதியை மற்றவர்களுக்கு பகிர்ந்து அளிக்கும் பொழுது எனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், அதனால் மற்றவர்களுக்கு சொல்லுகின்ற முறையை மிக ஆழ்ந்து நான் கற்றுக்கொண்ட இந்த தெளிவு, இவை அனைத்தின் சாரத்தையும் உங்களுக்கு அளிக்கின்றேன்.